அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது. திருக்குர்ஆன் அத்-தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்து ஓராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றின் மூலமாக யாராவது நமக்கு ஏதேனும் தீங்கு செய்து விடுவார்களோ என்ற அச்சம் பெரும்பாலான மனிதர்களுடைய உள்ளங்களில் இருப்பதை நடைமுறையில் நாம் பார்த்து வருகிறோம். அவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இறைவன் விதித்திருக்கின்றானோ அதை தவிர வேறு எதையும் யாராலும் ஏற்படுத்திவிட முடியாது. எனவே முழுமையாக நாம் இறைவனையே சார்ந்திருக்க வேண்டும். அவனுடைய ஏற்பாட்டின் மீதே முழு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று உபதேசம் செய்யும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.